திண்டுக்கல் பைபாஸில் இருக்கக்கூடிய அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலு. இங்கே ஒரு ரவா ரோஸ்ட்டு, 3 இட்லி, ஒரு காஃபி 250 ரூபாய், 252 ரூபாய் கொடுத்து வாங்கினோம். இதில் வந்து காஃபி பரவாயில்ல, ரவா ரோஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாகவும் ரொம்ப ஆறியும் ஒரு பிளாஸ்டிக்கான ஒரு ஃபீலிங்லேயும் மகா மட்டமாக இருந்தது. இதில் அவங்க கொடுத்த 3 விதமான சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி மகா மட்டம். இந்த ஹோட்டலுக்கு போகிறவங்க வந்துட்டு வேட்டி கட்டிக்கிட்டு தான் போகணும் போல தெரியுது. ஏன்னா வாஷ்ரூமில் இருந்தக்கூடிய எதுனா டிஷ்யூ பேப்பர் கிடையாது. வேட்டி கட்டிட்டு போனால் அதெல்லாம் நம்ம தொடச்சிக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறது? போகிற வழியில் நல்ல ஹோட்டல் நினச்சி போனால் இப்படி ஏமாத்துறாங்களே.